வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் அளவியலில் பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். நாலு நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பின் உயரம் நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவை காண்க. கூம்பின் கீழ்ப்பகுதி எந்த வடிவத்தில் இருக்கும்? வட்ட வடிவத்தில் இருக்கும். ஓகேவாம்மா? உயரம் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர். வட்டத்தின் சுற்றளவு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர். வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்னது? Two pi r. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நானூற்றி எண்பத்தி நாலு. ரெண்டு இன்ட்டு பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆர் கொடுக்கல. ஆர் is equal to நானூற்றி எண்பத்தி நாலு. ஆர் is equal to நானூற்றி எண்பத்தி நாலு. பெருக்கில் உள்ளது வகுத்தலில் வந்துடும், வகுத்தலில் உள்ளது அந்த சைடு பெருக்கல்ல வந்துடும். ஓகேவா? ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ என்ன இருக்குது? பதினொன்று இன்ட்டு ஏழு, பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர். கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கணும். One by three pi r square h. கூம்பின் கன அளவு formula one by three into பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு ஸ்கொயர் இன்ட்டு உயரம் நூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்க. ஒன் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு எழுபத்தி ஏழு இன்ட்டு எழுபத்தி ஏழு இன்ட்டு நூற்றி அஞ்சு. மூணாயிரம் பல்லாடிங்க. ஒரு மூணு மூணு, மும்மூணு ஒம்பது, ஐ மூணு பதினஞ்சு. ஓகேவா? ஓர் ஏழு ஏழு, பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு. இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழையும் பெருக்க போகிறோம். அப்புறம் பதினொன்னையும் முப்பத்தஞ்சையும் பெருக்க போகிறோம். இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு. இது ரெண்டுத்தையும் பெருக்கினா முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கினா என்ன கிடைக்குது? ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு centimetre cube. Thank you students.